மாவீரன் வாலி, என் தாயார் அருணாதேவி, என் தந்தையார் தேவலோக இந்திரன்.
வாலி, அருணாதேவி, ஆ எந்திரன், இந்திரன்.
தேவலோக இந்திரன். அப்படி என்றால் நாங்கள் வானர கூட்டம்.
ஆ ஆ
இந்த தேவருக்கு ஒரு குரங்கு எப்படி மகனா பிறக்க முடியும்?
அதானே தேவலோக இந்திரனுக்கு நீ எப்படி வாலி பிறந்த? உன்னுடைய குரங்கு கூட்டம் எப்படி பிறந்த?
ஆ? அதாவது இந்த அருணான்னு சொல்லக்கூடிய தாய் இருக்கிறாளே, அவள் உண்மையான அருணா இல்ல, சூரிய தேவனுக்கு ரதம் ஓட்டக்கூடிய அருணன்.
ஆ அருணா, ஆ சரி சரி, அருண பகவான்.
யாரு? அருண பகவான்.
சரிங்க.
அவருக்கு கால் ஒரு கால் மொண்டி ஊனம்.
ஆமா, ஒரு கால் மொண்டி தான் அவருக்கு.
அதான் பாரு, மொண்டிக்கு முன்னூறு குறும்பு.
ஆ ஆமா ஆமா சாமி, இருக்கு இருக்கும்.
ஆனா கொஞ்சம் ஆசை இருக்கு மனசுல, நம்ம அந்த நிலாவை பிடிச்சிடணும் கூடாது,
நாங்கெல்லாம் நமுந்துகிட்டே கூட செய்யாத விட மாட்டேங்கிறாங்க.
எப்படியாவது அந்த நிலாவை பிடித்து விடணும் அப்படின்னு ஒரு ஆசை.
இருக்கு இருக்கும்.
அதே போல இந்த அருணன், காலில்லாத அருணன், சூரிய தேவனுக்கு ரதம் ஓட்டக்கூடிய அருணன் ரொம்ப நாளா ஒரு ஆசை.
ஆ உண்டுங்க.
தேவலோகத்துல நாட்டியம் ஆடுறாங்களாம்.
அது
இந்த நாட்டியத்தை நாம போய் பார்க்கணும்னு அவனுக்கு ஆசை.
ஓ, தேவலோகத்துல தேவனுடைய நாட்டியத்தை பார்க்கணும்.
அப்படின்னு இவனுக்கு ஒரு ஆசை அருணனுக்கு.
யாரு? அருணனுக்கு.
இவன் என்ன செய்தான்?
சரி, என்ன?
வாரத்தில் ஒரு முறை தேவேந்திரன் தேவர் சபை அமைத்தான்.
ஆ சரி.
அப்படி அமைக்கின்ற பொழுது இவன் என்ன செய்தான்?
ஆ
அந்த அருணன் பெண் ரூபமாக மாறி உருவத்தை மாற்றி அந்த தேவலோகத்துக்கு சென்று விட்டான்.
என்ன? ஆ ஆ சரி, எப்படி?
இந்த பெண் ரூபம் எப்படி? பகுதி மனித உடல், பகுதி மிருக உடல்.
ஆ ஆ ஆமா ஆமா சாமி, பல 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 பலன்னு தெரியும் கண்ணுக்கு.
அப்ப காமத்துக்கு கண் இல்ல. பன்னி கூட பருவத்துல பன்னி கூட பருவத்துல அழகா தெரியுமா?
ஆமா சாமி, ஆமாங்க.
இந்த பகுதி மனித உடல், பகுதி மிருக உடலோட இந்த அருணன் என்ன செய்தான்?
ஆ என்ன?
பெண் ரூபத்தில் தேவர சபைக்கு போனான்.
ஆ ஆ
தேவர் சபைக்கு போன உடனே ஒவ்வொரு பெண்களும் நாட்டியம் ஆட தொடங்கினார்கள்.
சரிங்க.
இவன் நாட்டியத்தை அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தவன் அதை அதே நேரத்துல நாமளும் நான் ஒவ்வொரு அடுத்தது ஆசை ஒன்னா போய்கிட்டே இருக்குது.
ஆ ஆ ஓ ஆமா சாமி, நான் இவளை பார்த்தா நாளைக்கு கிளவி பார்க்கலாம், கிளவி பார்த்தா குமரி பார்க்கலாம் போயிட்டு.
இவன் என்ன செய்தான்?
ஆ ஆ
பெண் ரூபத்திலே அந்த தேவர் சபையிலே தேவக்கன்னிகள் ரூபத்தில் மாறினான்.
சரி.
ஊர்வசி ரூபத்தில், மேனக ரூபத்தில் இப்படி மாறி கொண்டிருக்கும் பொழுது தேவ இந்திரனுக்கு ரம்பை, ஊர்வசி, ரதி, ரதி தேவி, மேனக, திலோத்தமை இவங்க எல்லாமே நடின மாதர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ
இந்த தேவேந்திரன் என்ன செய்தார்?
என்ன?
இந்த அருணாயின்னு சொல்லக்கூடிய பகுதி மனித உடல், பகுதி மிருக உடல்.
ஆ
இந்த பெண் மீது இந்த தேவேந்திரனுக்கு ஒரு ஆசை. எத்தனையோ பெண்களை பார்த்துட்டோம், இந்த பொண்ணு ஒரு விதமா இருக்குதே,
ஆ அடடா, அதுல பாதி இதுல பாதிக்கிற பொண்ணு இப்போ விதமா இருக்குதே, இத பாத்திரலாம்.
என்ன இருக்கும் அப்படின்னு இந்த தேவேந்திரன் தாயாகிய அருணன் ஆசை வைத்தான்.
ஆ சக்பா. சரி.
ஆசை வைத்த உடனே அந்த இரவு ரிஷி பண்ண மாத்தங்காமல் இரவோடு இரவாக இந்த பெண்ணாக மாறி வந்தவன் ஆண் என்று தெரியாமல் இந்த தேவேந்திரன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ சரி. என்ன?
அந்த அருணனை அருணா என்று நினைத்து ஒன்று கூடினான்.
சரி சரி சரி, பாதி உடல் பெண்ணு, பாதி உடல் மிருகம், அதை சேர்ந்தாச்சு.
அப்படி அப்படி கூடிய உடனே ரிஷிபன ராத்தங்கம் அந்த இரவே நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ என்ன?
வாலியாக பிறந்தேன். வானர கூட்டத்தின் தலைவனாக.
அடேங்கப்பா. ஆ ஆ
அடுத்ததாக இந்த செய்தியை நாரதன் அறிந்தான்.
ஆ ஆ என்ன ஆ உண்டு.
அறிந்த உடனே அவன் என்ன செய்தான்? இந்திரன் மாட்டிக் கொண்டான். தேவ இந்திரன் மாட்டி விட்டான். இதே போல இந்த உலகத்தில் இந்த அருணா அருணால
ம் ஆ பேச்சு தடுமாறுதா கப்பல் இருக்குடா. நாங்க நான் பள்ளிக்கூடத்து புக்கா எடுத்து வச்சிருக்கிறோம். பழக்கம் தென்ன கண்ண மண்ண கட்டினா
இந்த அருணா தேவியாக வந்தவள் இப்பேற்பட்ட அழகா இருக்கிறாளே அப்படி என்று நாரதர் மனதில் எண்ணினான்.
மனுஷன் இருக்கிறது அப்படி மெமரி வைக்கணும். ஆ ம் ஆ ஆ
சூரிய தேவனுக்கு ரதம் ஓட்டுறவன் அருணன், அவன் பெண்ணாக வந்திருக்கிறான்.
சரிங்க. உண்டு.
இந்த செய்தி நாரதனுக்கு தெரிந்து விட்டது.
ஆ ஆ ஆ சரி.
இது எப்படியாவது அவனை காட்டி கொடுக்க வேண்டும் என்று சூரிய தேவனை அழைத்து வருகிறார். ஐயா, தேவலோகத்தில் அதிசயமான ஒரு பெண் வந்திருக்கிறாள், வா போகலாம் அப்படின்னு கூட்டி வந்த உடனே அந்த சூரிய தேவன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ சரிங்க. என்ன
இந்த அருணாதேவி அவரும் ஆசிரியத்து விட்டார்.
சூரிய தேவனும் ஆசை வைத்து விட்டானார்.
தேவ இந்திரன் சேர்த்து என்னை பெற்றுவிட்டு வைத்து விட்டார்கள்.
எத்தனை பேத்தப்பா,
அடுத்தது சூரிய தேவன் அந்த பெண்ணை சேர இரண்டு தந்தை ஒரு தாய்.
எத்தனை பேத்தப்பா.
அப்படி சேர்ந்த உடனே
அந்த காலத்திலே இப்படி மாத்தி மாத்தி பண்ணிருக்கிறாங்க.
ரிஷி பண்ண ராத்தங்காமல் சூரிய தேவனுக்கும் அருணாதேவிக்கும் சுக்கிரீவன் பிறந்தான்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க.
என் தம்பியாகி சுக்கிரீவன். நான் தேவ இந்திரனுக்கும் அருணாதேவிக்கு பிறந்தேன்.
ஆ ஆ தந்தை.
தாய் ஒன்று, தந்தை இரண்டு. இப்படி பிறந்து மனித ரூபத்தில் போயிருந்தாலும் மனிதனாக பிறந்திருப்போம்.
ம் சரிங்க.
பகுதி மனித உடல், பகுதி மிருக உடல்.
ஆ அதனால ஐயோ இப்படி உருவத்தை மாத்தி பெருத்து விட்டாங்களே கடவுளையே.
அப்படி போனதால நாங்க எல்லாம் வானர கூட்டமாக பிறந்தோம். ஆமா, அப்படி தேவேந்திரனுக்கு பிறந்திருந்தாலும் நான் பிறக்கிற பொழுது பலசாலியாக பிறந்தேன்.
சரிங்க. ஆ அது வேணா உண்டுங்க. நான் அழிக்கவோ வெல்லவோ வையகத்தில் வாலியை ஜெயிக்க உண்டா?
அப்படி பிறந்து எத்தனையோ பூஜைகளும் எத்தனையோ தவங்களும் எத்தனையோ பூஜைகளும் செய்து நான் சாகாத வரம் வாங்கியிருக்கிறேன்.
சரிங்க. ம் ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
என்னை வெல்ல யார் நினைத்தாலும், என் எதிரே எவன் சமர யுத்தம் செய்தாலும், எனக்கு முன்னாடி எவன் சண்டை செஞ்சாலும் அவனால சண்டை செய்ய முடியாது.
ஆ ஆ ஆ காரணம் சொல்லுங்க.
அவனுடைய பலமாகப்பட்டது என் உடலிலே சரிபலமாக வந்துவிடும்.
ஆ இந்த ஏழை புண்டையெல்லாம் ஏழத்தை காட்டக்கூடாது. தப்புன்னு நான் கேட்க வரைக்கும் குட்டு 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 காட்டக்கூடாது. நீ கூடி கூடின்னு ஓடக்கூடாது. ஏங்க
என்ன
வாத்தியாரே வணக்கம்.
சொல்லுங்கள்.
இல்ல இதை தெரிஞ்சே தெரியாமலையோ இந்த கோமாளி வேஷம் கட்டிட்டு தப்பா தப்பா நினைச்சு கேட்டாங்க.
கேள் கேள் கேள்.
நீ போயிட்டு வாடா.
தெரிந்தா தெரியுது சொல்றோம், தெரியல தெரியல. என்ன போய் சொல்லு.
இல்ல நம்மளுது ஒரு கொஞ்ச நாளுக்கு சர்வீஸுங்க.
ஆ சொல்லு சொல்லு.
ஆண்டவனே வலிமை கொண்ட வாலி என்கிறாங்க.
ம் ஆமா,
வாலிய எதுக்க வையகத்துல யாராவது உண்டாங்கிறாங்க.
முடியாது.
வாலிய பேர் கொட்டா வலிமை படைத்தவனாங்கிறாங்க.
ஆஹா
வாலி முன்னால தந்தைக்கு ஒருவன் இருந்தா ஏன் வாலி கிட்ட தோக்கறான் அப்படிங்கிற விவரம் எனக்கு வேணும்.
ஐயா, ஓஹோ, அதை சொன்னால் என்னை அனுப்பி வைத்து விடுவாய்.
ம் ஆஹ் அதை சொன்னீன்னா அனுப்பி வைக்கிறேன். இல்லைன்னா கொண்டையை முடிக்கிட்டு சம்பளம் வாங்காத வண்டி ஏறிக்குவேன்.
அதாவது என் தாயாகி அருணா அகத்தில் ஜனித்தார் அல்லவா?
ம் ம்
இந்த வாலியுடைய வம்சம் வானர கூட்டம்.
ம் ம்
அப்படி வானர கூட்டத்துக்கு ஒரு பலம் இருக்குது.
ஆ
ஒரு பலசாலினாவே குரங்குனாவே நீ குரங்கு சாதனம் நினைச்சுப்படாத.
ஆ
குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான்.
ஆமா
அப்படி பிறக்கின்ற முன்பதாகவே நான் பிறந்து வாலிபம் ஆகின்ற பொழுது கையில ஆடக்கூடிய சிவபெருமான் இருக்கிறானே, தவத்தில் மெச்சினை தவத்தை மெச்சித்த சிவபெருமான் எனக்கு வரம் கொடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்னான்னு ஆ
எப்படி என்றால், இந்த உலகத்தில் எவனாக இருந்தாலும் சரி, உன் எதிரே எவன் சரியாக யுத்தம் செய்கிறானோ அவன் சரியான பலசாலியாக இருந்தால் அவனுடைய பலமாகப்பட்டது உனக்கு வந்துவிடும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ஆ உன் முன்னாடி சரியா சண்டை செய்தால் அவனுடைய பூச்சி நிழல் கண்ணிலே தெரிந்தால் அவனுடைய பலம் குறையும்
அப்படி வரத்தை நான் பெற்றவன். குறையும். அவனுடைய பலமெல்லாம் என்னிடத்தில் வந்துவிடும்.
சபா.
அப்படி என்னிடத்தில் வந்துவிட்டால் அவனை யார் தெரிந்து விடுவேன்.
என் முன்னால நீ நிக்கிற, உன்னுடைய உருவம் என் கண்ணுக்குள்ள இருக்கிற பூச்சியில தெரிஞ்சா உன்னுடைய பலம் அப்படியே குறையும்.
ம்,
அப்பேற்பட்ட வரப்பிரசாதம் வாங்கிய சிவபெருமான் அடுத்திலே வாலியாக நிற்கின்றார்.
ஆமா,
உன்னை அழிக்க எவனாலையும் முடியாது.
முடியாது.
ஆகட்டும் உத்தரவு கிஷ்கந்தமன்னா.
போனதெல்லாம் போகட்டும். எப்படி நான் பிறந்து தேவ இந்திரனுக்கும் சூரிய தேவனுக்கும் இரு குழந்தைகளாக பிறந்து ஒரு தாய் இரு தந்தை இருவருக்கு மகனாக ஜனித்து நாங்க எந்த நகரத்தை ஆண்டு வருகிறோம்?
சபா. ஆ ஆ ஆ ஆ ஆ எங்கே
எங்கள் நகரத்தின் பெயர் என்ன?
என்ன என்ன சொல்லு.
உரைக்கிறேன்.
போயிட்டு வந்தியாடா? ஒண்ணுக்கு போறோம் அப்படின்னா போயிட்டு வந்துட்டியாடான்னு.
என்ன
ஏன் அப்படி தின்னுக்கிட்டே கிடக்குற? எங்களை படிச்சுக்காடுறா அப்படி.
கோமாளியே நான் மட்டும் மத்தாளக்காரன் தூக்கவே மாட்டேன்.
ஒரு சோப்பு வச்சுக்கணும் அளவு.
நண்பா, நாங்கள் ஆடக்கூடிய தாவராஜம் தேவேந்திரனுக்கு மகனாக பிறந்தாலும் எங்களை நாடு கிஷ்கிந்தாபுரி வட்டணம்.
ஆண்டவனே, எதுங்க? ஆமா, அட்டிச்சக்கன கிஷ்கிந்தாபுரி.
கிஷ்கிந்தாபுரி வட்டணம்.
ஆகட்டுங்க.
என்ன கேட்கிறாய்?
கிஷ்கிந்தாபுரியிலே வாழ்கின்ற மகா பலகாலி வீர கொண்ட வாலி.
ஆஹா, மாநில தலைவன் மகாவாலி.
ஆமாங்க, என்னமோ ஒண்ணு விட்டுட்டேன், அதுக்குள்ளேயே டிஸ்சார்ஜ் பண்றேன்.
ஆ, பேசுங்கள் பேசுங்கள். ஆ ஆ,
ஆண்டவனே, உன்னை தேடி உன் தமைய தமையனாகி உன்னுடைய தமையனாகி சுக்ரீவன் அண்ணா அபயம் என்று வந்து கொண்டிருக்கிறார்.
ஆஹா, ஆ, என் தம்பி ஆகிய சுக்ரீவன் அபயப்பட்டு வருகிறானா?
ஆ ஆ வந்து கொண்டிருக்கிறார்.
ஏ தம்பா,
அண்ணா, அண்ணா, அண்ணா,
ஏ தம்பி,
அண்ணா,
அண்ணா.
ஆஹா, என் தம்பியாக சுக்ரீவனுக்கு ஒரு ஆபத்தா? ஏய், நான் இருக்க வர உனக்கு ஆபத்தா?
அண்ணா,
தம்பி, தம்பி, அண்ணா, ஆளுமொழி
அண்ணா, அண்ணா,
ஓட்டு நடுங்க.
அண்ணா, உந்த பாதமே
ஆகட்டும் ஆகட்டும். தம்பி, தம்பி சுக்ரீவா, என்ன சொல்கிறாய்?
அண்ணா, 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 அதாவது என் நாட்டில் இருக்கும்போது, அதாவது எந்த ஏற்பட்டது தெரியுமா?
ஆ, பாதத்தை விழுந்தாய் சுகமாக வாழ்வாய். அதாவது என்றால் ஏதாவது ஆ
அண்ணா, அதாவது துதிவிராஜன் என்று சொல்லக்கூடிய யாரோ ஒருவன்.
யாரோ ஒருவன் டேய் வாடா வாடா வாடி வாடா துக்குரிவா.
ஆமா, என்ன கொல்ல வருகிறான் அண்ணா.
திவாகர்
ஆ கொல்ல வருகிறானா?
திவாகர்
ஆமா
மாவீரன் வாலி இருக்கும் பொழுது
திவாகர்
ஆ ஆ
இந்த கிஷ்கிந்தாபுரி வட்டணத்திலே அடே வாலி அடே சுக்ரீவா
ஆமா
அப்படி அழைக்கிறான்.
ஆ
சண்டைக்கு அழைக்கிறான்.
திவாகர்
வாடா சண்டைக்கு, வாடா சமரா யுத்தத்துக்கு.
ஆமாண்ணா. ஆ
என்ன ஆமா
ஒருத்தனுக்கு சீட்டு கிழியுதுங்க.
கிளிட்டு பாத்துலாம். என்னை சண்டைக்கு அழைக்கிறானா?
ஆமா
அவன் நினைச்சிருக்கிறான் நான் தான் ஜில்லா புளிக்கிறேன்.
டேய் சுக்ரீவா,
அவனுக்கு இன்னைக்கு சீட்டு கிழியுது, சுத்தி போகணும்.
டேய் சுக்ரீவா, நான் சொல்வதை கேள்.
அண்ணா. ஆ
இந்த வாலி வாடா வாலி சமரா யுத்தத்திற்கென்றால் எனக்கு சரியானவன் யுத்தத்துக்கு வர வேண்டும்.
ஆ ஆமா.
என்னிடத்தில் சண்டை செய்யக்கூடிய அளவுக்கு அவனுக்கு சாத்தியம் இருக்கிறதா?
ஆ இருக்கிறதா
நீ சண்டை செய்து பார்த்தாயா?
அண்ணா?
ஆமாண்ணா இருக்குதாண்ணா.
நான் சண்டை செய்ய போய்க்குமாதி என்னையாவ அடித்து உதைக்கிறா.
ஆ ஆ
ஆனா அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கிறா.
ஆ சண்டை
என் அண்ணனாகப்பட்ட வாலிகிட்ட சரியான உனக்கு திறமை இருந்தால் என் அண்ணன் கிட்ட மோதிரா என்று சொல்லி இருக்கிறார்.
சண்டை போர் யுத்தம் சமரா யுத்தம் செய்தேன்.
ஆமா. ஆ ஆ
சமரா யுத்தம் செய்தேன்.
யுத்தம் ஆ
ஆனால் அந்த அரக்கனிடத்தில் என்னால் சண்டை செய்ய முடியவில்லை.
ஆமா.
அவன் அடிக்க நடியும் உதைக்க உதயம்
ஆ ஆ
இவன் முன்னாலே இந்த அதாவது சுக்ரீப்பு முன்னாலே பொண்டாட்டி அடிக்கிறான்னா அப்புறம் பாத்துக்காங்களே.
தாங்க முடியவில்லை.
ஆ ஆ
அதனால உயிர் தப்பித்து ஓடி வந்தேன் அண்ணா.
ஆ
ஆ
நீ இருக்க வரை எனக்கு அழிவன் என்று தெரியும்.
ஆமா,
ஆ ஆமா
என்னை காப்பாற்ற என்கிறாயா?
நைட்டா
அடே சுக்ரீவா,
அண்ணா
நைட்டா கூட்டிட்டு வந்திருக்கிறாரு.
சுக்ரீவா,
ஆ
அண்ணா.
நீ பயப்பட வேண்டாம்.
ஆ
நான் இந்த துந்திபிட சொல்லக்கூடிய அரக்கணத்தில் சமரா யுத்தத்துக்கு போகிறேன்.
ஆ ஆ என்னண்ணா?
ஆனால் ஒன்று, நான் யுத்தம் செய்வதற்கு ஆறு மாத காலமாகும்.
ஆ
ஆனா தான் சாமி ஒண்ணு ஆவலன்னா அது எதுவுமே இல்லை.
நான் யுத்தம் செய்வதற்கு ஆறு மாத காலங்களாக வேண்டும்.
ஆ ஆ
இந்த ஆறு மாத காலம் நான் எப்படி யுத்தம் செய்வேன் என்றால், பெரிய ஒரு குகையாக இருக்கணும், மலை குகை.
ஆ ஆ ஆ ஆ
இந்த வெலமா உங்ககிட்ட பெரிய மலை குகை.
ஆ ஆ
இந்த மலை குகைக்குள்ள அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாமல் சண்டை செய்ய போகிறேன்.
ஆ ஆ
இந்த துந்திவி ராட்சதனா, இந்த வீர அதாவது வாலியா பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ
அப்படி நாங்கள் இருவரும் யுத்தம் சண்டை செய்யும் பொழுது இந்த குகையின் நுழைவாள் வாசப்படி காவலாக நீ நிற்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாட்டுக்காகவோ நகரத்துக்காகவோ சொத்துக்காகவோ பெண் ஆசை, மண் ஆசை, பொருள் ஆசை, இந்த ஆசையை நீ இழக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
அப்படி இழந்து நான் சண்டை செய்து வரும் வரை எனக்காக நீ போய் வாயிலே காத்திருக்க வேண்டும்.
ஆ அப்படியா கட்டுனா?
அப்படி குகையில் வாசலே காத்திருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
காத்திருந்தால் நான் என்ன செய்வேன்?
அது எடுக்காத.
அந்த அரக்கனை மடித்து விட்டு, அண்ணா சத்தம் போடாதீங்கண்ணா,
ஆ
அந்த அரக்கனை மடித்து விட்டு நான் ஆறு மாத காலத்துக்குள் குகையிலிருந்து வெளியே வந்து விடுவேன்.
ஆ. ஆ. ஆ.
அந்த குகை நுழைவாசலே பெரிய பாறாங்கல், ஆணை தூக்காத அரு பாறாங்கல், இப்படி சொல்லக்கூடிய பாறாங்கல்.
ஆ. ஆ. ஆ.